வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க லேகியம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஸ்பெஷலாக வந்து தயாரிக்கிறோங்க நம்ம கம்பெனியில். இது வந்து தேவதார லேகியம்னு சொல்லலாம். அந்த தேவதார லேகியம் வந்து எதுக்கு தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இந்த லேகியத்தை ஒரே ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணா போதுங்க. நல்லா கட்டப்பாறை மாதிரி நல்ல ஒரு 30 mm ராடு மாதிரி நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மை கூடயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைமிங் இருக்கும், நல்ல ஒரு எரெக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்கு, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு, 10 வருஷமா குழந்தை இல்லை, 15 வருஷமா குழந்தை இல்லை, நானும் எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை. 5 லட்சம் செலவு பண்ணிட்டேன், 10 லட்சங்கள் செலவு பண்ணிட்டேன், என் கோடிக்கணக்கிலே செலவு பண்ணி பார்த்துட்டேன், டெஸ்ட் டியூப் பேபிக்குமே ட்ரை பண்ணியுமே நான் இந்த ட்ரீட்மெண்ட்டில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தேவதாரு லேகியம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை அழிக்குன்னு சொல்லலாம். 21 நாள்ல இருந்து 90 நாட்களுக்குள்ள 100% வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையை சரி செஞ்சு கொடுத்துருங்க. மெயினான ஒரு விஷயம், விரப்புத்தன்மை சுத்தமாக இல்லை. விரப்புத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல. ஏன் சார் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்கும் சொல்றீங்க? எனக்கு அந்த பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு டச் பண்ணும் போதே வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளியேறிடுது. வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு தொகண்டு போகுது. தொகண்டு போகிறதோட மட்டும் இல்லாமல் அப்படியே சுருங்கி போகுது. இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது. எதுக்குடா என் உணர்ச்சிகளை தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து வேலை செய்ய மாட்டிருக்க, நீலாம் ஒரு ஆம்பளையாடா அப்படின்னு சொல்லி அசிங்கமா பேசுறா சார், ஏன் எதிர்க்கே வேற ஒருத்தங்கிட்ட பேசுறா சார், இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இதுல இருந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு ஒன்று நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்க பயன்படுத்திங்கன்னா போதும். இந்த மூலிகை மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த லேகியத்தை மட்டும் ஒரே ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு 2 பேரும் உறவு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. உங்களுக்கு 100% நல்ல ஒரு விரப்புத்தன்மை ஏற்படுத்தி தரும். விரப்புத்தன்மை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா விந்து குவாலிட்டியாக மாறுங்க. சிலருக்குலாம் அப்படியே வந்து பச்சை தண்ணி போல இருக்கும் விந்து, அந்த மாதிரி இருந்தாலும் நல்லா ஜெல் போல கன்வெர்ட் பண்ணி தரும். விந்துவில் வந்து உயிரணுவே கிடையாது. டோனர் கிட்ட இருந்து தான் நீங்கள் வந்து குழந்தை வேணும்னா வந்து நீங்கள் டோனர் கிட்ட இருந்தால் டொனேட் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர்ஸே கைவிட்டுட்டாங்க சார். 10 லட்சம் செலவு பண்ண, 30 லட்சம் செலவு பண்ண, 40 லட்சம் செலவு பண்ண, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, என் பொண்டாட்டி நீலாம் ஒரு ஆம்பளைடான்னு கேட்குறா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கும் தேவையில்ல. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்களுக்கு கையில் இருந்ததுன்னா போதும். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மன்மத ராஜானே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனைவியை கதற விடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மூலிகை மருந்துகள். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம். இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உங்களுடைய மனைவி கூட என்ஜாய் பண்ணலாம், நல்லா உல்லாசமாக இருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. தேவைப்படுறவங்க உடனே இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த மருந்து சாப்பிட்றதுனால இன்னும் அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் உறுப்பு வந்து சுருங்க ஆரம்பிச்சிருங்க. இயல்பை விட ஏற்கனவே இருக்கிறத விட ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிடும் சைஸு. அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டு வரும். உள்ளே இசுட்டு உடம்போட உடம்பு போய் ஒட்டிட்டு நின்றுடும். யூரின் போகிறதுமே கஷ்டமாயிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா உடம்போட உடம்பு ஒட்டிக்கிச்சுன்னா அதை இஸ்து பிச்சு வெளியே விடுற அளவுக்கு கூட ஒரு லென்த் இல்லாமல் ஆகிடும். அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு உங்களுக்கு மாற்றம் பழையபடி கொண்டு வந்துடும் ஆண் உறுப்பை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்குலாம் வந்து நல்லா செவ்வாழை பழம் போல் நல்லா தடிமனாக இருந்திருக்கும். காலப்போக்கில் ஒரு சுண்டு விரல் சைஸ் கூட இருக்காது ஆண் உறுப்பு. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு அது நெளிஞ்சு போயிடும், அப்படியே ஒட்டிகிட்டே வந்துடும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்ககிட்ட வந்து ஆண்மை குறைவுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு 90 வகையான மூலிகை மருந்துகள் இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் மட்டும் எங்ககிட்ட சொன்னா போதும், உங்களுக்கு பிரச்சனைக்கு ஏற்ப போல நாங்கள் மூலிகை மருந்துகளை கொடுப்போம். எல்லாமே வந்து சாப்பிட்ற முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாது. சிலர்லாம் கேட்பீங்க, சார் எவ்வளோ நேரம் விந்து வந்து முந்தாமல் இருக்கும் அப்படின்னா, கரெக்டாக 25 நிமிஷத்துல இருந்து 60 நிமிஷம் வரைக்கும், அதாவது 1 மணி நேரம் வரைக்கும், கால் மணி நேரத்தில் வந்து 1 மணி நேரம் வரைக்கும் விந்து வெளியேறாமல் தடுக்குங்க. அது நீங்கள் வாங்குற மருந்து பொறுத்து ரிசல்ட் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி விந்து வெளியேறிட்டாலும் விரப்புத்தன்மை 1 மணி நேரத்துக்கு குறையவே குறையாது. கடப்பாறை மாதிரி கம்பி போலாம் விரப்புத்தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் உங்கள் உடம்பு சோர்வடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் உடல் உறவுல கண்டினியூவாக ஈடுபட்டுட்டே இருக்கலாம். அந்த பெண் உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய உங்களுடைய துணைவி வந்து போதுன்ற அளவுக்கு வந்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். அதனால வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பித்தரேன். அது மட்டும் இல்லை, போதை பொருட்களுக்கு நான் அடிமையாயிட்டேன், கஞ்சா, அபின் இது போன்ற இன்னும் சில போதை மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு நான் அதுக்கு அடிமையானதுனால ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படலை, யூரின் வந்து அடிக்கடிக்கு தானாக போயிடுது, அப்படியே ஒழுகிடுது யூரின் போகிறதுக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் விந்து தானாக தூக்கத்திலே வெளியேறுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை இந்த போதை மருந்துகளை சாப்பிட்டதுனால நான் பிரச்சனையை மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்குமே மூலிகை மருந்துகள் இருக்குது. எல்லாமே முதல் நாள் முதல் மாத்திரையிலிருந்தே இந்த சாப்பிடக்கூடிய ஃபஸ்ட் கேப்சூல்ல இருந்தே உங்களுக்கு வந்து எல்லாமே கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாங்கள் தரக்கூடிய பேக்கை கண்டினியூவாக எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் இந்த ஸ்பெஷலாக இந்த லேகியம் தேவதார லேகியத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா, இந்த லேகியம் நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் 90 நாள் மேலே சாப்பிடலாம். சரிங்களா? தினந்தோறும் 2 பேர் உறவு வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, இரவுல ஒரு சின்ன கோலி குண்ட அளவுக்கு எடுத்துட்டீங்கன்னாவே போகணுமானது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனைன்றது இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். கல்யாணம் ஆனவங்களும் சாப்பிடலாம், கல்யாணம் ஆகாதவர்களும் சாப்பிடலாம். ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே வரவே வராது. அதே மாதிரி சில பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு தானாக இரவுல வந்து விந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு இல்லை கனவு மாதிரி வந்து தானாக வந்து பார்த்தீங்கன்னா விந்து வந்து வெளியேறிடும். அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது எதனாலனா கைப்பழக்கம் அதிகம் பண்ணுறதுனால இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. இல்லை சிலருக்கு இயல்பாகவே ஹீட் உடம்புனாலும் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் சரி, எல்லா பிரச்சனைக்குமே நம்ம கிட்ட தனித்தனி மருந்துகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தையின்மைக்கு தனியாக போய் மருந்து வாங்கி அலைய தேவையில்ல, ஆண்மை குறைவுக்கு தனியாக மருந்து மாத்திரைகள் வாங்கி தேடி அலைய தேவையில்ல, ஆண் உறுப்பு சுருங்கி போயிருக்கு சின்னதாக இருக்குன்னு தேடி அலைய தேவையில்ல, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு தனியாக மருந்துகள் தேடி அலைய தேவையில்லைங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சொல்லிட்டீங்கன்னா போதும், நம்ம கிட்ட ஒரே மருந்தாக கொடுத்துருவோம், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். குழந்தை இல்லையா, குழந்தையின்மைக்கு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரப்பத்தன்மைக்கும் மருந்து வந்துடும், டைமிங்க்கும் மருந்து வந்துடும். ஏன்னா குழந்தையின்மைன்றது வந்து பார்த்தீங்கன்னா உயிரணு குறைபாடால மட்டும் குழந்தையின்மை பிரச்சனை வர்றது கிடையாதுங்க. இது இந்த விரப்புத்தன்மை சரியா இல்லைனாலும் கண்டிப்பா வந்து குழந்தையின்மை பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிகப்படியான அவங்க கூட வந்து உறவு வச்சுக்கலனாலும் குழந்தையின்மை பிரச்சனை இருக்க தான் செய்யும். அவங்களுக்கு ஈடு கொடுத்து உங்களுக்கு திருப்திப்படுத்த முடியலன்னும் போது கண்டிப்பாக குழந்தை வந்து கூடாது, இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கும். அதனால வந்து கண்டிப்பாக குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறதுனால சிலர் வந்து இந்த குழந்தையின்மையா அதுக்கு உயிரணு உற்பத்திக்கு மட்டும் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தா அது வேலை செய்யாது. அது கூட வந்து விருப்பத்தன்மைக்காகவும் இந்த உயிரணு உற்பத்திக்காகவும் டைமிங்காகவும் கண்டிப்பாக மருந்துகள் கொடுக்கணும். அது கொடுக்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை எத்தனை வருஷம் இல்லாமல் இருந்தாலும் சரியாகும். சரிங்களா? அதேமாரி பெண்களுக்கு இர்ரெகுலர் மென்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிலர்லாம் ஒரு மாதத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி தலை முழுகுவாங்க. அது அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய பெண்களுக்கும் நம்ம கிட்ட மருந்துகள் இருக்கு. எந்த பயமும் நீங்க பட தேவையில்ல. அந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து நம்ம கிட்ட மருந்துகள் எக்கச்சக்கமா இருக்கு. யாருக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எங்ககிட்ட ஓப்பன் டாக்ல சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான மருந்துகளை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். கொடுத்து உடனடி தீர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. வேற எங்கேயும் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய மருந்துகள் உங்களுக்கு போதுமான திருப்தி இல்லைன்னா ஒரு பயமும் தேவையில்ல, மறுபடியும் எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு இன்னும் பவராகவே நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி 90% வந்து மாத்திர நிலைமை வராது. அந்த 1% யாராவது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு நீங்கள் கொடுத்தது ஓகே தான், ஆனால் இருந்தாலும் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல அப்படின்றவங்க தாராளமாக மருந்துகள் திருப்பி கொடுத்து மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, சைடு எஃபெக்ட் வருமா, இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கும். இது மூலிகை மருந்துகள்ன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். முதல்ல வயது வரம்பு கிடையாது. எனக்கு வந்து சார் 65 ஆகுது, 75 ஆகுது, 55 ஆகுது, 45 ஆகுது, 35 ஆகுது, ஏன் 100 வயதுக்கு மேலே கடந்துட்டேன், நான் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தலாமா, பயன்படுத்தினா எனக்கு உபயோகமாக இருக்குமா இருக்காதா அப்படின்லாம் சில கேள்விகள் உங்களுக்குள்ள எழலாம். உங்களுக்கு 100 வயதுக்கு மேலே இருந்தாலும் சரி, இல்லை நான் சொன்னக்கூடிய வயதுகள் எதாவது இருந்தாலும் சரி, ஒரு பயமும் தேவையில்லை. ஏன்னா மூலிகைகளை பொறுத்தளவுக்கு வயது ஒரு விஷயமே கிடையாது. என்ன விஷயத்துக்காக கொடுக்குறோமோ அந்த விஷயத்தை அது பண்ணும். நரம்புகளில், ஆணுறுப்புகளில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கும் இதயத்துக்கும் ஒரு நரம்பு வந்து கனெக்ட் ஆகிருக்கும் டைரெக்டாக. அங்கிருந்து தான் ஆணுறுப்புக்கு வந்து டைரெக்டாகவே ரத்த சுழற்சி ஆகும். இது எப்படி ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெஸ்டாஸ்டிரான்னு ஒரு ஹார்மோன்ஸ் இருக்குது. அந்த ஹார்மோன்ஸ் மூளையிலிருந்து அந்த சுரந்து அந்த அந்த உணர்ச்சிகள் தான் வந்து நம்மளுக்கு இதயத்துக்கு கொடுத்து இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு அந்த ரத்தோட்டத்தை சுழல வைக்கும். சரிங்களா? இதுதான் அந்த ப்ரொசீஜர். இந்த அதிகப்படியான சுயன்பம் பண்ணும் போது, அதிகப்படியான கை பழக்கம் பண்ணும் போது, இந்த மாதிரி தவறுதலான போதைப் பொருட்களை பயன்படுத்துறதுனால அந்த நரம்பு பாதிச்சிருக்கும், ரத்தம் அங்கங்கே உறைஞ்சிருக்கும், இல்லைன்னா ரத்தோட்டம் சீராக இருக்காது, போதுமான அளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது எந்த ஒரு வயதுமே வரம்பும் தடை இல்லாமல் என்ன பண்ணும்னா அந்த ரத்தோட்டத்தை இதயத்திலிருந்து ஆணுறுப்பு கண்டினியூட்டியாக கொடுக்குங்க. இந்த மாதிரி செயல்படுத்தும் போது அந்த ஆண்மை குறைவு பிரச்சனைன்றதே இருக்காது. 65 இருந்தாலும் சரி, 75 இருந்தாலும், 85 இருந்தாலும், 100க்கு மேலே இருந்தாலும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்காது. இந்த விருப்பத்தன்மைக்காக சாப்பிட்றோம், அந்த விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடாதுன்னு சாப்பிட்றோம், அதை அப்படியே தடுத்து நிறுத்துறோம். ஏன்னா அதிகப்படியான ஒரு விந்து வந்து குவாலிட்டி இல்லாமல் தண்ணி போல இருக்கிறதுனால சீக்கிரம் வெளியேறிடுது. அதிகப்படியான உடல் உஷ்ணமாக இருந்தாலும் வெளியேறிடும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அந்த தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை ஜெல் போல கன்வெர்ட் பண்ணி கொடுத்துறோம் நம்ம மூலிகை மருந்து. அதனால பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓப்பன் டாக்ல சொன்னால் போதும், நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான மருந்துகளை நாங்கள் வந்து கொடுப்போம். எங்ககிட்ட வந்து லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே விலை கேட்குறீங்க. விலை வந்து அதனால தான் சொல்கிறதில்ல. அதனால் நீங்கள் ஒரு பயமும் தேவையில்ல. இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா தான் நாங்கள் மருந்து தரப்போகிறோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அதை பற்றி ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதேமாரி சிலர்லாம் வந்து இந்த ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பான் நம்ம நண்பர்கள் தான் ஃபஸ்ட்டு குழி தோண்டி நம்மளுக்கு புதைக்கிறது. அந்த விஷயத்தில் என்ன சொல்லியிருப்பான், அவன் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணியிருப்பான், பீர் சாப்பிட்ருப்பான், இல்லை வந்து சரக்கு சாப்பிட்ருப்பான். சரக்கு சாப்பிட்டுட்டு என் மனைவி கிட்ட உடல் உறவுக்கு போனேன், 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து போதும் போதுன்ற அளவுக்கு நான் உடல் உறவுல ஈடுபட்டேன்னு சொல்லியிருப்பான். அதை நம்பி நம்மளும் சாப்பிடுவோம், அதேமாதிரி சாப்பிட்டுட்டு உடல் உறவுல ஈடுபட்டிருப்போம். அது உண்மையாக கூட இருந்திருக்கலாம், ஒரு டைமிங்கும் கிடைச்சிருக்கலாம், விருப்பத்தன்மையும் கிடைச்சிருக்கலாம். காலப்போக்கில் அந்த விருப்பத்தன்மை இந்த டைமிங் எல்லாமே கட் ஆகிடும். கடைசியில் போதைக்கு அடிமையாயிடுவான். போதைக்கு அடிமை ஆகிட்டு அதுல இருந்து மீண்டு வரத்தே ஒரு கேள்விக்குறி ஆகிடும். அதுல இருந்து மீண்டு வரணுறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாகட்டும். இல்லை அப்படின்னா பொண்டாட்டியும் வேணாம் புள்ளிய வேணாம், நான் போறேன்டா சன்னியாசம் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவான், அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிருவான். கடைசி குடிக்கு அடிமையாயிட்டு இந்த மாதிரி. ஆனால் இப்போ அடிமையாயிட்டேன், கடைசியில் மனைவி வேணும், அதை விட்டு நான் திருந்தி இந்த இங்கே ஃபேமிலி கூட வந்திருக்கேன், ஆனால் என்னால் மனைவி கூட ஒரு உறவுல வச்சுக்க முடியல, இதனால எனக்கு புதுசாக இப்போ எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை வருது, இல்லைன்னா நான் போறேன்டா சன்னியாசன்ற மாதிரி நிலைமையில இருக்கேன், இல்லைன்னா வந்து டைவர்ஸ் ஆகிற பிரச்சனை வருது, இல்லைன்னா தூக்கில் தொங்கலாமா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சூசைட் பண்ணலாமான்ற அளவுக்குலாம் வந்து என்னுடைய கற்பனைகள் ஓடுது அப்படின்றவங்க ஒரு கவலையும் வேணாம். எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான மருந்துகள் எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் தரோம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை மட்டும் ஓப்பன் டாக்ல சொன்னால் போதும். மருந்துகள் எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது, கொடுக்குறோம். நீங்கள் சாப்பிடுங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், சைடு எஃபெக்ட் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை மிக மிக எளிமையான முறையில் சரி செஞ்சு கொள்ள முடியும். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் மூலிகையின் ஆராய்ச்சி அகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.